ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவான் ஆண்டுக்கு ஒரு முறை பயிற்சி ஆவார். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டில் மூன்று முறை பயிற்சி ஆகிறாருங்க. இதை வந்து அதிசார பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது குரு பகவான் இயல்பை விட வேகமாக ராசிகளை கடந்து செல்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே பதினாலாம் தேதி ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியானார் இல்லைங்களா? அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி முதல் டிசம்பர் வரைக்கும் மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு அதிசார பயிற்சி ஆகிறாருங்க. மீண்டும் மிதுன ராசிக்கு திரும்புவாருங்க. ஜோதிடத்தில் நவ கிரகங்களில் மிகவும் மென்மையானவர் மற்றும் செல்வாக்கு மிக்கவராக இருக்கின்றவர் தாங்க குரு பகவான். இவர் ஒருவருக்கு ஞானத்தையும் நிதித்தன்மை சந்தான யோகத்தையும் தரக்கூடியவர். மனுஷ வாழ்வுக்கு தேவையான எல்லா விதமான செல்வங்களையும் தருபவர். அப்படிங்கிறதால எந்த கிரகமும் இல்லாத தனிச்சிறப்பு, எந்த கிரகத்துக்கும் இல்லாத தனிச்சிறப்பு குருவிற்கும் குருவோட பார்வைக்கும் இருக்குதுங்க. நவ கிரகங்களில் முழு சுபகிரகமாக திகழ்பவர் தான் இவர் தாங்க. அப்படி பார்க்கால ஒரு ஜாதகத்தில் எத்தனை தோஷங்கள் இருந்தாலுமே குரு பார்வை இருந்தால் கெடுபலன்கள் குறைஞ்சு நட்பலன்கள் மிகும். அப்படிங்கிறதுனால ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்கிறாங்க. குரு இருக்கும் இடத்த வச்சு ஒரு ஜாதகத்தில் குழந்தைகளோட நிலையை அறிய முடியும். அப்படிங்கிறதுனால இவர் புத்திரக்காரகன் அப்படின்னு சொல்லப்படுறாருங்க. மனுஷனோட எல்லா தேவைகளையும் மனநிறைவு செய்யும் பணத்திற்கு அதிபதி அப்படிங்கிறதுனால தனக்காரகன் அப்படின்னு போற்றப்படுறாரு. நவ கிரகங்கள்ல ஒருவராக இருக்கும் குரு பகவான் பிரகஸ்திபதினு சொல்லப்படுறாருங்க. நான்கு வேதங்கள், அறுபத்தி நாலு கலைகள் ஆகியவற்றை அறிந்தவராகவும் தேவர்களினுடைய குருவாகவும் போற்றப்படுறாருங்க. சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சு நவ கிரக அந்தஸ்து பெற்றதுனால குரு பகவான ராஜ கிரகம்னு சொல்றாங்க. ஒருவரோட வாழ்வில் மங்கள காரியங்கள் நடைபெறணும், கல்வியில் சிறந்து விளங்கணும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை துணை அமையணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா குரு பலம் பெற்று நல்ல நிலையில் இருக்கணுங்க. ஒருத்தவங்களோட ஜாதகத்தில் குரு பகவானோட அருளை பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா வியாழக்கிழமைகளில் முழு பக்தியோட வழிபட்டால் குரு அருள் மட்டும் இல்லாமல் திருவருளும் கிடைக்குங்க. குருவோட அருளை பெறுறதுக்கு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானை மட்டும் இல்லாமல் மகாவிஷ்ணுவையும் வழிபட வேணும். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட குரு பகவானினுடைய பார்வைக்கு பலன் அதிகம்னு சொல்லுவாங்க. எனவே எப்பவுமே எல்லா ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி சாதகமற்ற நிலையில இருந்தால் கூட குருவோட பார்வை பல நல்ல விஷயங்களை வந்து உண்டாக்கி கொடுக்குங்க. அந்த வகையில் ரிஷப ராசிக்கு குரு அதிசார பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ரிஷப ராசிக்காரங்க புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க.
பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பை மட்டும் காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது சாதிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு பேசக்கூடியவங்க. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டுமே என்றைக்கும் துணை போவாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் மற்றவங்களுக்கு எல்லாம் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறதுல ரிஷபராசிக்காரங்களை அடிச்சுக்க யாராலையும் முடியாதுங்க. எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலைன்னு சொல்லிட்டு இப்போ இருக்கீங்க, இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடயே கூட்டிகிட்டு போயிரு அப்படிங்கிற ஒரு நிலமையில நீங்கள் இருக்கீங்க. எனக்கு மட்டும் ஏன் இத்தனை கஷ்டம் வந்துட்டுருக்கு அப்படின்னு தான் ரிஷபராசிக்காரங்கள் நினச்சிட்ருக்கீங்க. ரிஷபராசிக்காரர்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையே போயிடும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் அப்படிங்கிற பே நிறையில தான் நிறைய பேர் இருக்கீங்க. அதுக்கு பத்தாதுன்னு ஏழரை சனி வேற நடந்துட்டுருக்கு அப்படின்னு எல்லாரும் பயந்துட்டுருக்கீங்க. ஐயோ சனி பகவான் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைமில் சனி பகவான் வந்து உங்களுக்கு மைனஸாக செயல்பட்டாருங்க. இனி வந்து ப்ளஸ்ஸாக செயல்படுவார். அது கூடவே உங்களுக்கு குருவோட அதிசார பயிற்சியும் வந்துருச்சுங்க. இத்தனை நாளாக எதுவுமே நடக்கலை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இனி வந்து நல்ல மாற்றங்களையும் நல்ல ஒரு திருப்புதலையும் நல்ல ஒரு குடும்ப வாழ்வையும் தொழில் முன்னேற்றம் இது அனைத்தும் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் சுக்கிர பயிற்சியும் ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டுருக்கு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போய் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இதன் மூலமாக பனிரெண்டு ராசிகளுக்குமே நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது. சரிங்களா? இந்த பனிரெண்டுலேயுமே குரு பெயர்ச்சி மூலமாகவும் சுக்கிர பெயர்ச்சி மூலமாகவும் டாப்பில் இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. ஏன்னா உங்களுடைய சொந்த அதிபதி யார் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். சுக்கிர பெயர்ச்சி மூலமாக கடந்த காலகட்டங்களில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்துட்டு கஷ்டப்பட்டீங்களோ அது எல்லாமே பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவே பார்க்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து குருவோட அதிசார பயிற்சியினால் நல்ல நல்ல மாற்றங்கள் நடக்கும். சரிங்களா? இந்த குருவோட பயிற்சியோட பலன் பலன்கள் வந்து இவ்வளவு நாளாக கிடைக்காம இருந்துச்சு. ஆனால் இனிமேல் கிடைக்குங்க. இனி வந்து நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு உங்கள் வாழ்க்கை நோக்கி பயணம் பண்ண போகுதுங்க. இத்தனை நாட்களாக வந்து பணத்துக்கு தான் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கஷ்டமாக இருந்துட்டு இருந்ததுங்க. பண கஷ்டம் மட்டும்தான் இருந்து இருந்துட்டு இருந்தது ரிஷபராசிக்காரங்க தவிர அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா மற்ற வேறு எந்த ஒரு கஷ்டமுமே பெருசாக இருந்திருக்காது. காசு இல்லை, பணம் நிற்க மாட்டேங்குது, நானும் வேலைக்கு போயிட்டே இருக்கேன், இந்த மாதிரி நிறைய பிரச்சனையை சொல்லியிருப்பீங்க. குரு பெயர்ச்சியோட பலன்கள் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம், நல்ல ஒரு வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. கடந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வேலை அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு போயிட்டு ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் சம்பளத்துக்கு பிடிக்காத வேலையை செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் ரெண்டு மூணு டிகிரியெல்லாம் படிச்சிருப்பீங்க. இருந்தாலுமே கூட இப்போ அந்த வேலை செய்கிறதுக்கும் நீங்கள் படித்த படிப்புக்கும் சம்மந்தமே இருந்திருக்காது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும், இல்லை ஒரு ஐடி ஜாப்போ இல்லை ப்ரைவேட் ஜாப்போ நீங்கள் ட்ரை பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வேலை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப நாளாக அலைஞ்சிட்டு இருக்கேன். அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, இருபது வருஷம் ஆகுது, வக்கீலுக்கு தான் லட்ச லட்சமாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம், வாய்தா மேலே வாய்தாவாக போயிட்டே இருக்குது, கேஸ் முடிஞ்ச பாடே இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இந்த விரைவில் இந்த பிரச்சனை எல்லாமே சாதகமான தீர்ப்பு வந்து சேருங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குது. இதன் மூலமாக வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே உங்களை தானாகவே தேடி வருங்க. ராகுவால் உங்களுக்கு செல்வாக்கு உயரும், உடல் ஆரோக்கியம் மேம்படும், சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக உங்கள் தொழில் வாழ்க்கையிலையும் சரி, இல்லற வாழ்க்கையிலையும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்துருப்பாங்க. இனி அவங்களுடைய தொந்தரவு அப்படிங்கிறது உங்களுக்கு முழுசாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்களில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியை நினச்சி வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் அங்கே சரியான அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடச்சிருக்காது. இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள் மூலமாக உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நிறைய சலுகைகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. இனி நினச்சது எல்லாமே நடக்கும். தொழில் வியாபார தடைகள் எல்லாமே விலக போகுது. லாபம் அதிகமாக கிடைக்கும். வரவேண்டிய பணம் விரைவில் கைக்கு வந்து சேரும். செல்வாக்கு அந்தஸ்து உயரும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தரும். தெய்வ சிந்தனை அதிகமாக இருக்கும். பெரியோர்களினுடைய உதவிகள் கிடைக்கும். உறவுல இருந்த சண்டை சச்சரவுகள் முழுசாவே விலக போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். முடங்கி கிடந்த நிறுவனங்கள் எல்லாமே மீண்டும் இயங்குங்க. வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தருங்க. கடந்த காலகட்டங்களில் திருமண நிலை அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரங்களுக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் அதிகமாக சந்திச்சுட்டு இருந்திருப்பீங்க. குறிப்பாக இதில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் திருமணம் அப்படிங்கிறது அடைஞ்சிருக்காது. ஆனால் ஆண்கள் தான் ரொம்ப ரொம்ப பாவங்க. ஏன்னா வயசு வந்து பார்த்திங்கன்னா முப்பது, முப்பத்தி மூணு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி எட்டு வயசு வரைக்குமே இந்த திருமண நிலையை அடையாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா? கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு அமையுங்க.
வாழ்க்கை துணையை இழந்த ரிஷபராசி ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாம் திருமணம் அல்லது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. அப்படி செகண்ட் மேரேஜ் பண்ணால் நம்ம கேரக்டரை தப்பாக பேசிடுவாங்களோ, நம்ம சொந்தக்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களோ, ஊர்க்காரங்க தப்பாக நினச்சிருவாங்களோ அப்படின்னு நிறைய நபர்கள் வந்துட்டு பயந்துட்டு இருந்திருப்பீங்க. இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருந்திருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார சூழலும் காலகட்டத்தையும் வச்சு பார்க்கும்போது ஒரு சிங்கிள் பேரண்டால் இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே நல்ல ஒரு மறுவாழ்க்கை அப்படிங்கிறது சீக்கிரமே உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்துக்காக ரிஷபராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது, அஞ்சு வருஷம் ஆகுது, பத்து வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்லை, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்லை, வாரத்தில் மூணு நாள் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கோம், எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லை அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வந்து குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்க போகுதுங்க.
பூமி தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட ரிஷபராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. சுக்கிர பகவானால், அதாவது உங்களுடைய அதிபதியால் அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்களுடைய வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும்? ஏதாவது அதிர்ஷ்டங்கள் நமக்கு எட்டி பார்க்குமா? அதே போல் ஏதாவது ஒரு உறவு உங்களை விட்டு விலகி போகுமா? இல்லை இப்படியே வந்து பார்த்திங்கன்னா எல்லார்கிட்டேயும் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எங்கேயாச்சும் போயிடலாமா அப்படிங்கிற நிலை தொடர்ந்து இருக்குமா? ஒரு நல்ல காலம், நல்ல காலங்கிற எதிர்பார்ப்புக்கு ஏதாவது பதில் இருக்கா? எல்லாத்தையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக பார்க்கலாங்க. பொதுவாக ரிஷபராசி அப்படின்னாவே நீங்கள் அழகானவங்களாக இருப்பீங்க. பேச்சில் திறமைசாலிங்க. பேசியே மயக்கிடுறான்ப்பா, நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசுகிறான் மேடம் அப்படின்னு ஒரு காமெடி இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி இவங்க பேசுனா சுற்றி இருக்கவங்க எல்லாரும் கை கட்டி கேட்பாங்க. கேட்டாலும் அட போமா, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ, என் பேச்செல்லாம் யாராவது கேட்குறாங்களா அப்படின்னு ஒரு சிலர் செய்வீங்க, சொல்லுவீங்க. ஆனால் உங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறது யாரெல்லாம் கேட்கல? கண்டிப்பாக எல்லாரும் கேட்பாங்கங்க. எல்லாருமே கேட்டாங்க. அதாவது நீங்கள் கீழே விழாத வரைக்கும், நீங்கள் உயர்வாக இருந்த வரைக்கும், இப்போ நீங்கள் கஷ்டப்படுறப்ப சொல்லுவாங்க இல்லையா, நம்ம சொன்னால் யாரா கேட்க மா கேட்குறாங்க, கேட்க மாட்டாங்க. ஆனால் ஜெயிச்சுட்டு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக கே கேட்பாங்க. இந்த ரிஷபம் வந்துட்டு வாழ்க்கையுடைய சூட்சமமாக எடுத்துக்கணுங்க. முதல்ல நீங்கள் வளர்றதுக்கு என்ன வழி இருக்குது, நம்ம வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கு என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களில் கரராக இருக்கணும், பண விஷயமாக இருக்கட்டும், இல்லை நம்மளோட தொழில் விஷயமாக இருக்கட்டும், நல்ல உத்தியோக விஷயமாக இருக்கட்டும், குடும்ப விவகாரமாக இருக்கட்டும், கணவன் மனைவி குடும்பம், இந்த மாதிரி எதுலேயுமே ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறது ரிஷபத்திற்கு தேவை. அதே மாதிரி ஆசையை விட்டுறணும். அப்படி என்னம்மா நாங்கள் ஆசைப்பட்டோம், என்ன கொள்ளையாக அடிக்க போகிறோம், இல்லை யாராவது வந்து பிடுங்கிட்டு வரலாமான்னு நினைக்கிறோமா? சத்தியமாக நான் அதை சொல்லலைங்க.
ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நேர்மையானவங்க. அசுரர்களோட குருன்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க. இயல்பான பேச்சுக்கு சொந்தக்காரங்க. அழகாகவும் இருப்பீங்க. ஒரு சாதாரணமான ஒரு சட்டையை கூட ஒரு நூற்றம்பது ரூபா புடவை கட்டினாலுமே, ஒரு நூறு நூற்றம்பது ஒரு ட்ரெஸ்ஸு போட்டாலுமே அழகாக தெரிவிங்க. நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்க அப்படின்னா மொத்த கூட்டமும் உங்களை வந்து கவனிக்குங்க. அந்த அளவுக்கு எப்படி அழகாக இருக்கான் பாரு, நம்ம இவ்வளவு வந்து பயன்படுத்தினாலும் ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது, நம்ம ரொம்ப ரிச்சாக இருந்தாலும் தெரிய மாட்டேங்குது, ஆனால் இவங்க மேலே மற்றவங்களுக்கு ஒரு ஈர்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு மற்றவங்க நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய நடவடிக்கைகள் வந்து பொறாமை அதிகமாக இருக்கக்கூடிய ராசிங்க. உங்களுக்கு கண் திருஷ்டி ஓவருங்க. விட்டால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உப்பு சுற்றி போடுறதா இல்லை மிளகா சுற்றி போடுறதா இல்லை உங்களையே தூக்கிட்டு வந்து பார்த்தா எதுலையாவது சுற்றி போடுறதான்னு தெரியல. அந்த அளவுக்கு கண் திருஷ்டி வந்து உங்களுக்கு இருக்குங்க. ஓஹோன்னு இருந்திருப்பீங்க. மற்றவங்களெல்லாம் வாயடைச்சு போகக்கூடிய அளவுக்கு நல்லா இருந்திருப்பீங்க. திடீர்னு பார்த்தா தொப்புன்னு கீழே விழுந்த மாதிரி வாழ்க்கையில் இப்போ வந்து உடஞ்சி போன பூசணிக்காய் மாதிரி தாங்க நம்ம வாழ்க்கை இருக்குது. இது இல்லைன்னு உங்களால் மறுக்க முடியுமா? அதாவது இந்த பூசணிக்காயில் அந்த குங்குமம் சில்லறையெல்லாம் போட்டு உடச்சாங்கன்னா ரத்த கல்லறையாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி தாங்க இப்போ உங்களோட வாழ்க்கை நிலையே மாறிக்கிட்டு இருக்குது. மா என்னம்மா இப்படி உண்மையை சொல்கிறியே, என்னத்தான் இப்போ யாருமே மதிக்கிறது இல்லையே, குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புழுவோட ஒரு கேவலமான வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எல்லாருக்கும் கை கட்டி நின்று பதில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் ஒட்டு மொத்தமாக நான் இந்த நிலையை அனுபவிக்கிறதுக்கு காரணம் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நான் கொஞ்சம் பாடுபட்டு வச்சேன். ரிஷபத்தோட குமுறல்களை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேங்க. ஸோ எந்த தெய்வம் எனக்கு வந்து கை கொடுக்கும்? நான் இப்படியே இருந்துருவேனா, இல்லை நான் தெய்வத்தையே கும்பிடாமல் விட்டுட்டுமா, அட போங்கடா அப்படின்னு போயிடலான்னு தோணுது. அந்த மாதிரி நான் இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். என்னை சுற்றி இருக்கக்கூடிய நிலை என்ன அப்படிங்கிற யோசனையை நான் அப்படியே பிடிச்சி நிற்கிறேன். அட சதா நேரமும் என்னையே எதுக்கெடுத்தாலும் எல்லாரும் குத்த சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆனால் நான் மட்டும் இந்த தவறுக்கான, இந்த அசிங்கத்துக்கான, இந்த அவமானத்துக்கான காரணத்தை விரிவாக பேச ஆரம்பித்தேன் அப்படின்னா ஒருத்தர் கூட நிலையாக நிற்க மாட்டாங்க. அப்புறம் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. அவ்வளவு ஏன் இவ்வளவு நாளாக நான் கஷ்டப்பட்டதுக்கான பலனே இல்லாமல் போயிருங்க. இப்படி நினைக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். நம்ம இப்படி தாங்க நீங்கள் இத்தனை நாளும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. மற்றவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கட்டுங்க. ஏன் அப்படின்னா அப்போது அடுத்து நம்மளுடைய வாழ்க்கை நிலையை மாற்றுறதுக்கான ஒரு சில விஷயங்களை நாங்கள் சொல்கிறப்ப நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாழ்க்கை நிலை சிறப்பாக மாறுறதுக்கு தூண்டுகோலாக இருக்குங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னதான் பூமியோட தத்துவத்தில் பிறந்திருந்தாலும் பூமியோடைய தத்துவ ராசி தாங்க நீங்கள். இவ்வளவு பொறுமை ஆகாதுங்க.
என்னோட கருத்து பேசுங்க, பேச வேண்டிய நேரத்தில் பேசுங்க. அதாவது கொஞ்சி பேசுகிற நேரமும் இருக்குது, கெஞ்சி பேசுகிற நேரமும் இருக்குது, கோவமாக பேச வேண்டிய இடம் எல்லாமே இருக்குது இல்லையா? எல்லா இடத்துலையுமே பொறுமையாக இருந்துட்டால் எந்த ஒரு பிரயோஜ பிரயோஜனமும் இருக்காதுங்க. போகிற வர நாயெல்லாம் ஏறி பேசிக்கிட்டு தான் போகும். ஏம்மா அப்படியெல்லாம் நீங்கள் நினச்சிட்டு எந்த ஒரு இடத்துலையும் உங்களோட தகுதியை மட்டும் நீங்கள் விட்டு கொடுத்துறாதீங்க. அதே மாதிரி தான் அதே இப்போது நம்மளை வந்து இப்போ நிறைய பேர் போகிறவங்க வர்றவங்கெல்லாம் ஒரு வார்த்தை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நிமிஷம் ரிஷபத்தோட மனசு எப்படி இருக்கும் தெரியுங்களா? ஓங்கி ஒரே அடி தான், சுருண்டு படுத்துட்டா எழமாட்டான், இப்படி ஒரு குமரல் வந்து இருக்குங்க. ஆனால் ரிஷபத்தோட தன்மையை வந்து யாருமே புரிஞ்சுக்கிறது இல்லை. சுக்கிர பகவானினுடைய அருளால் இனி ரிஷபத்திற்கு பணம் கொட்ட போகுதுங்க. திருமண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இப்போது இப்போ வரக்கூடிய நாட்களில் நல்ல வரன் அமையிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் சிம்ம ராசிக்கு பிரவேசமாகிறாரு. அதே மாதிரி சுக்கிர பகவான் என்ன பண்ணுறாருன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு வர்றாரு. கடகராசி யாருடைய வீடு? சந்திர பகவானினுடைய வீடு. அவருக்கு உரிய ஆள் யார் அப்படின்னா குரு பகவான். ஸோ குருவோட வீட்டில் சுக்கிர பகவானினுடைய ஆட்சி, அது சேர்க்கூட்டணி, எது வேணால் வச்சுக்கலாங்க. அதே மாதிரி கன்னியில் செவ்வாய், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி பகவான் இப்படி இருக்காங்க, வக்ரமாக இருக்காங்க. இந்த வகையில் பார்க்குறப்ப ரிஷப ராசிக்காரர்களுக்கு அற்புதமான காலகட்டம். அடுத்த இருபத்தி அஞ்சு நாட்கள் உங்கள் ராசி அதிபதியான சுக்கிரன் தனஸ்தானத்தை தனக்காரகனோடு சேர்ந்திருக்கிறது. யாரு குரு சுக்கிரன் மிகப்பெரிய லாபத்தை வந்து கொடுக்குதுங்க. வாழ்க்கையில் முன்னேற்றத்தை பார்ப்பீங்க, குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எதிர்காலத்தை பற்றின கனவுகள் எல்லாமே நீங்கள் ஒரு கோட்டை கட்டி வச்சுருந்தீங்க இல்லையா, அந்த கோட்டையை நீங்கள் இப்போ வந்து நிஜத்தில் கட்டலாம். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் அப்படிங்கிறது ரொம்பவே உயரப்போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி உயரப்போகுது. உங்கள் கனவு எல்லாமே நிறைவேற போகுது. அதே மாதிரி சனி பகவான் லாபத்தில் தான் வக்கரமாக அமைஞ்சிருக்காருங்க. இதனால் மிகப்பெரிய தொழில் தொடங்கி வெற்றியையும் பார்க்கலாம். இந்த பார்ட் டைம் ஜாப்லாம் பண்ணுறது மூலமாக கூடுதல் வருமானம், இது போன்ற எண்ணங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு தோன்ற ஆரம்பிக்குங்க. அதை வந்து நீங்கள் தாராளமாக எதுவாக இருந்தாலும் ட்ரை பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். பணவரவு அதிகமாகுங்க. சுக்கிரன் தனஸ்தானத்தில் குருவோடு சேர்ந்திருக்கிறது அப்படிங்கிறத பணவரவு அதிகப்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்குங்க. வாக்குஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறதுனால வாக்கினால் பலரை வந்து வசப்படுத்தலாம். வசியப்படுத்தக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குங்க. இப்போ இன்னும் சிறப்புன்னு என்ன சொல்கிறேன் அப்படின்னா முக வசீகரம் இருக்குங்க. பேச்சு வசீகரம் வந்துட்டு பெருகும். எப்படியாவது பணம் சம்பாதிக்கிற எண்ணத்திலையும் முயற்சியிலையும் இருப்பீங்க. படித்தவங்க ஆன்மீகவாதிகளோட தொடர்பு ஏற்படும். குடும்ப பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்குங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஒற்றுமையாக இருப்பீங்க. மா குடும்பந்தாமா எனக்கு முதல் எதிரி, இப்போ மாறுவாங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இப்போ சரியாக போகுதுங்க. தொழில்னு எடுத்துக்கிட்டோன்னா புதன் தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாரு. பேச்சு, கம்யூனிகேஷன் இது எல்லாமே அதிகமாகுங்க. ஆடிட்டிங், வணிகம், ஜோதிடம், கலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல அமர்ந்து வேலை வாய்ப்பு கிடைக்குங்க. ரிஷபராசியில் பெயர் பல பேர் வந்து பெயர் மாற்றம் செஞ்சு கொள்வீங்க. முக்கியமாக ஒப்பந்தங்களில் இந்த மாதம் கையெழுத்து போடுவீங்க. அடுத்ததாக ஆரோக்கிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான் உங்களுக்கு ஆறாம் இடத்துல தொடங்கி ஏழாம் இடத்துல முடிகிறாருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். புது புது செயல்பாடுகளில் இறங்குவீங்க. வேகம் வந்து பெருக்கெடுக்கும். ஒட்டுமொத்த குடும்பமே வந்து உழைப்பை உங்களுக்காக அர்ப்பணிக்கும். இப்போது ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் யோசிப்பீங்க, இந்த ஒத்துழைப்பு எங்களுக்கு இந்த கிரகங்கள் எல்லாமே முன்னாடியே கொடுத்துருந்தா நாங்கள் இன்னும் நல்லா இருந்திருப்போமே அப்படின்னு. அதே மாதிரி நெருங்கி ஆலோசனை கிடைக்குங்க. நெருங்கியவர்களால் ஆலோசனைகள் கிடைக்கும். பணம் வந்து நிறைய செலவு செய்வீங்க. இப்போது நான்காம் இடத்துல கேது பகவான் இருக்காருங்க. இந்த காலகட்டத்தில் குடியிருக்கிற வீட்டில் வாஸ்து குறைபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பள்ளி வீட்டில் சத்தம் போடுதான்னு பார்க்கணும். இல்லைன்னா தெய்வம் அனுகூலம் குறைவாக இருக்குதுன்னு அர்த்தங்க. ஸோ வாஸ்து கோளாறு தென்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பள்ளி சத்தம் வீட்டில் இருக்குது அப்படின்னா தெனு தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குன்னு அர்த்தம். வேணால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தாம்பத்திய வாழ்க்கையில் சின்ன சின்ன குறைபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணுங்க. இதோட படிப்பில் வந்து நீங்கள் கவனம்